விசுவாசம் என்பது ஏதோ சில விஷயங்களை தெரிந்திருப்பதல்ல அல்லது அறிந்திருப்பதல்ல. நாம் தெளிவாக புரிந்து புரிந்து கடவுள் மீது அசைக்க முடியாத நம்பிக்கையுடன் வாழ்வது என்பதுதான் விசுவாசம். முழுமையாக கடவுளை சார்ந்திருக்க வேண்டும், டோட்டல் சரண்டர். அதைத்தான் மூன்று பதினாலு விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடைவான் என்று யோவான் அங்கே சொல்லுகின்றார். யோவானிலே ரோமர் பத்து பத்திலே நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும், ரட்சிப்பு உண்டாக வாயினாலே அறிக்கப்படும் அறிவிக்கப்படும் என்று அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக தேவ நீதியுடனும் தேவ பக்தியுடனும் விசுவாசத்துடன் இருக்கும்படி, இதை அடையும்படி தீமோத்தேயுவுக்கு பவுல் அறிவுரை வழங்குகின்றார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடையும்படி என்று சொல்லுகின்றது ஒன்றை சென்று அடைவதல்ல, அதை நமக்கு சொந்தமாக்கிக் கொள்வது அல்லது நாமே அதற்கு அடையாளமாக மாறுவது என்பதை நாம் புரிந்து கொள்ள. அன்பு, அடுத்ததாக அன்பு என்பதை நாம் பார்ப்போம். மனிதனுடைய அன்பு என்பது வேறு, கடவுள் நம் மீது வைத்திருக்கின்ற அன்பு என்பது வேறு. அவர் நமக்கு ஜீவ சுவாசத்தை தந்தவர். அவருடைய அன்பை நாம் பற்றி கொள்ள வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த அன்பின் தன்மையை அடையும்படி நாடு என்று தீமோத்தேயுவுக்கு அவர் சொன்னார். அவருடைய அன்பு எப்படிப்பட்டது என்பதை தான் ரோமர் ஐந்து எட்டிலே நாம் பாவிகளாயிருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த அன்பை விளங்க பண்ணினார் என்று நாம் பார்க்கிறோம். இந்த அன்பை அடையும்படி நாட வேண்டும் என்று தீமோத்தேயுவுக்கு பவுல் சொல்வதை நாம் பார்க்கிறோம். இது sacrificial love, give and take policy என்று சொல்லணும் அந்த அன்பு கிடையாது. இது சாக்ரிஃபிஷியல் லவ் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எபேசியர் மூன்று பத்தொன்பதிலே இந்த அன்பு அறிவு அறிவு கெட்டாத அந்த அன்பை அறிந்து கொள்ள வல்லவர்களாகவும் தேவனுடைய சகல பரிபூரணத்தாலும் நிரப்பப்படவும் அவர் தமது மகிமையினுடைய ஐஸ்வர்யத்தின்படியே உங்களுக்கு அனுகிரகம் பண்ண வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன் என்று அங்கு பவுல் எழுதியிருப்பதை நாம் பார்க்கிறோம். அந்த அறிவு கெட்டாத அன்பை நாம் அறிந்து கொள்வதற்கு கடவுள் நமக்கு துணை நிற்க வேண்டும். அந்த அன்பை புரிந்து அந்த அன்பை அடையும்படி நாடு என்று தான் தீமோத்தேயுக்கு பவுல் சொல்லுகின்றார். பவுல் சில சபைகளின் அன்பை தெரியப்படுத்துகிறார். ஒன்று தெசலோனிக்கேயர் மூன்று ஆறிலே அங்கு தெசலோனிக்கேயர்களை அவர் எழுதுகின்ற கடிதத்திலே இப்போது தீமோத்தேயு மூன்று ஒன்று தெசலோனிக்கேயர் மூன்று ஆறு இப்பொழுது தீமோத்தேயு உங்களிடத்திலிருந்து எங்களிடத்தில் வந்து உங்கள் விசுவாசத்தையும் அன்பையும் குறித்தும் நீங்கள் எப்பொழுதும் எங்களை பட்சமாய் நினைத்து கொண்டு நாங்கள் உங்களை காண வாஞ்சியாய் இருக்கிறது போல நீங்களும் எங்களை காண வாஞ்சியாய் இருக்கிறீர்கள் என்பதை குறித்தும் எங்களுக்கு நற்செய்தி சொன்னதினாலே சகோதரரே, எங்களுக்கு நேரிட்ட எல்லா இக்கட்டிலும் உபத்திரவத்திலும் உங்கள் விசுவாசத்தினாலே உங்களை குறித்து ஆறுதல் அடைந்தோம் என்று அங்கு அவர் சொல்லுகின்றார். அவர் இந்த பகுதியிலே அந்த அன்பை பற்றி அவர் குறிப்பிடுகின்ற போது கிறிஸ்துவனுடைய அன்பை முதன்மைப்படுத்தி அவர் அங்கு சொல்லுவதை நாம் பார்க்க முடியும். வசனம் பனிரெண்டிலே தேவன் அன்பாகவே இருக்கிறார். மன்னிக்கும், ஒன்று யோவான் நான்கு பதினாறிலே தேவன் அன்பாகவே இருக்கிறார், அன்பில் நிலைத்திருக்கிறவன் தேவனில் நிலைத்திருக்கிறான், தேவனும் அவனில் நிலைத்திருக்கிறார் என்று அன்பின் மேன்மையை நாம் அங்கு பார்க்கின்றோம். தேவனில் அன்பு கூறுகிறவன் எவனோ அவன் தேவனால் அறியப்பட்டு இருக்கிறான் என்று நாம் ஒன்று கொரிந்தியர் எட்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே நாம் பார்க்கின்றோம். நாம் அறிந்திருக்கிறபடி விசுவாச விசுவாசம், நம்பிக்கை, அன்பு, இதில் அன்பே பெரிது என்பதையும் நாம் பார்க்கின்றோம். இந்த அன்பை அடையும்படி நாடு என்று தீமோத்தேயுக்கு அவர் சொல்லுகின்றார். ஆவியின் கனிகளில் முதல் இடத்தை அது நாம் பார்க்கின்றோம். முதலாவது ஆவியின் கனி அன்பாக சொல்லப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கின்றோம். இன்னுமாக பவுல் எபேசியருக்கு சொல்லுகின்ற பொழுது, நீங்கள் பிரியமான பிள்ளைகளை போல தேவனை பின்பற்றுகிறவர்களாகி கிறிஸ்து நமக்காக தம்மை தேவனுக்கு சுகந்த வாசனையான காணிக்கையாகவும் பலியாகவும் ஒப்பு கொடுத்து நம்மில் அன்பு கூர்ந்தது போல நீங்களும் அன்பிலே நடந்து கொள்ளுங்கள் என்று அவர் சொல்வதை நாம் பார்க்கிறோம். அந்த அன்பை அடையும்படி நாடு என்று தீமோத்தேயுக்கு அவர் சொல்லுகின்றார். தேவ நீதி, தேவ பக்தி, விசுவாசம் இவற்றுடன் கூடிய தேவ அன்பு ஒவ்வொருடைய தேவனுடைய மனுஷனுக்கும் ஊழியத்திலும் வாழ்விலும் தேவை. அதை அடையும்படி தீமோத்தேயுக்கு அவர் அறிவுரை சொல்லுகின்றார். அடுத்ததாக பொறுமையை அடையும்படி நாடு என்று அங்கு அவர் சொல்லுகின்றார். இது கடவுளுடைய மிக முக்கியமான குணாம்சங்களில் ஒன்றாக நாம் பார்க்கின்றோம். சங்கீதம் எண்பத்தி ஆறு பதினைந்திலே தாவீது தன்னுடைய விண்ணப்பத்தை விண்ணப்பத்தில் தேவன் நீர் மன உருக்கமும் இரக்கமும் நீடிய பொறுமையும் பூரண கிருபையும் சாந்தமும் சத்தியமும் உள்ள தேவன் என்று அங்கு குறிப்பிடுவதை நாம் பார்க்கிறோம்.
இன்னும் இந்த பொறுமையை ஒரு ஐஸ்வர்யம் என்று ரோமருக்கு எழுதின நிருப நிருபத்திலே பவுல் குறிப்பிடுகின்றார். தேவ தய தேவ தயவு நீ குணப்படும்படி உன்னை ஏவுகிறது என்று அறியாமல் அவருடைய தயவு, பொறுமை, நீடிய சாந்தம் இவைகளின் ஐஸ்வர்யத்தை அசட்டை பண்ணுகிறாயே என்று அங்கு அங்கு அவர் குறிப்பிடுகின்றார். இன்னும் நாம் ஏற்கனவே ரோமர் மூன்று இருபத்தி ஐந்திலே தேவன் பொறுமையாய் இருந்த முற்காலத்தில் என்று நாம் பார்க்கின்றோம். அந்த பொறுமை அதை அடையும்படி நாடு என்று தீமோத்தேயுவுக்கு அவர் சொல்லுகின்றார். ரோமர் பனிரெண்டு பன்னிரெண்டு நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள், உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள், ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். இன்னும் ரோமர் பதினைந்து நாளே தேவ வசனத்தினால் உண்டாகும் பொறுமையினாலும் ஆறுதலினாலும் நாம் நம்பிக்கையுள்ளவர்களாகும் பொருட்டு படிக்கு முன்பு எழுதியிருக்கிறவைகளாம் நமக்கு போதனையாக எழுதியிருக்கிறது என்று பவுல் அங்கு குறிப்பிடுகின்றார். நாம் இன்னும் பார்ப்போம் என்றால் ரெண்டு ரெண்டு கொரிந்தியர் பனிரெண்டு பனிரெண்டிலே அப்போஸ்தலருக்குரிய அடையாளங்கள் எல்லாவித பொறுமையோடும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கின்றோம். இந்த பொறுமையை தான் அடையும்படி தீமோத்தேயுவுக்கு பவுல் அறிவுரையாக வழங்குகின்றார். அப்ப உன்னுடைய அடையாளமாக இந்த பொறுமையை நீ ஆக்கிக்கொள், இதை அடைந்து கொள் என்று பவுல் சொல்வதை நாம் பார்க்கின்றோம். அவர் சாந்த குணத்தை அடையும்படி நாடு என்று சொல்லுகின்றார். சாந்த குணம் தேவ மனுஷர்களுக்கு ஒரு அடையாளமான ஒரு காரியம். மத்தேயு ஐந்து ஐந்திலே சாந்த குணம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கின்றோம். போதக பணியில் இருப்போர் பெற வேண்டிய தகுதி இந்த சாந்த குணம். ஒருவேளை நாம் ஒரு உதாரணமாக நாம் பார்ப்போம் என்று சொன்னால், மோசே இஸ்ரவேலரை வழிநடத்தி சென்றார். ஆனால் அவருடைய தகுதியாக நாம் பார்க்கின்ற பொழுது அப்போஸ்தலர் ஏழு இருபத்தி ரெண்டு மோசே எகிப்தியருடைய சகல சாஸ்திரங்களிலும் கற்பிக்கப்பட்டு வாக்கிலும் செய்கையிலும் வல்லவனானான் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் அதற்கெல்லாத்துக்கும் மேற்பட்ட தகுதியாக எண்ணாகமம் பனிரெண்டு மூன்றிலே மோசேயானவன் பூமியில் உள்ள சகல மனிதரிலும் மிகுந்த சாந்த குணம் உள்ளவனாக இருந்தான் என்று குறிப்பிடப்பட்டது. ஆக ஒரு சபையை நடத்துவதற்கு, ஊழியராக இருப்பதற்கு, மேய்ப்பராக இருப்பதற்கு மிக முக்கியமான ஒரு அடையாளமாக இந்த சாந்த குணம் இருக்கிறது என்ற காரணத்தினால்தான் பவுல் தீமோத்தேயுவை சாந்த குணத்தை அடையும்படி நாடு, நீயோ தேவ மனுஷன் என்று அவர் அங்கு குறிப்பிடுகின்றார்.
ஆக இந்த அறிய வேண்டிய பிரகாரமாக இந்த பவுல் சொல்லுகின்ற அடையும்படியாக சொல்லப்படுகின்ற நீதியையும் தேவ பக்தியையும் விசுவாசத்தையும் அன்பையும் பொறுமையையும் சாந்த குணத்தையும் நாம் அடையாளங்களாக ஊழியர்களாக இருக்கின்றவர்கள், போதகர்களாக இருக்கின்றவர்கள், சபை தலைவராக இருக்கின்றவர்கள், நீயோ தேவனுடைய மனுஷனே என்ற வார்த்தையின் அடிப்படையிலே தேவனுடைய மனுஷன் நான் என்று சொல்லுகின்ற அத்தனை பேருக்கும் இருக்க வேண்டிய அடையாளங்களாக நாம் இவற்றை நாம் பார்க்கின்றோம். வசனம் பனிரெண்டை நாம் பார்ப்போம். விசுவாசத்தில் நல்ல போராட்டத்தை போராடு, நித்திய ஜீவனை பற்றிக்கொள், அதற்காகவே நீ அழைக்கப்பட்டாய், அநேக சாட்சிகளுக்கு முன்பாக நல்ல அறிக்கை பண்ணினவனுமாய் இருக்கிறாய். Fight the good fight of faith. உலகத்தை எதிர்த்து போராடுவது என்பது அது அவ்வளவு எளிதான காரியம் இல்லை என்பதைத்தான் அங்கு பவுல் அங்கு குறிப்பிடுகின்றார். ஒரு படை வீரன் ஒரு தீர்மானத்தோடு ஒரு தெளிவோடு இருந்தால்தான் போராட முடியும். அதை போல நாமும் இந்த அழைப்பு, இது கடவுளால் அழைக்கப்பட்ட அழைப்பு. கடவுள் நம்மை இந்த போருக்கு அழைக்கின்றார். நீயோ தேவனுடைய மனுஷனே, நீ போராடு என்று சொல்லுகின்ற பொழுது நம்மை கடவுள் அழைத்திருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொண்டால்தான் இந்த போராட்டத்திலே நாம் ஒரு வெற்றியுள்ள ஊழியராக இருக்க முடியும் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடு என்று சொல்லுவோம். இந்த விசுவாசம் இல்லாமல் நல்ல போராட்டத்தை நாம் போராட முடியாது. நல்ல போராட்டம் என்று சொல்லுகின்ற பொழுது அதற்கு எதிராக இந்த உலகத்தோடு உலக காரியங்களோடு போராட வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னுமாக சொல்வோம் என்றால், ஒரு போர் வீரன் பல நேரங்களிலே பின்வாங்குவான், தொடர்ந்து செல்வான். ஆனால் போய் போர் ஓயும் வரை அவனுடைய போராட்டம் என்பது ஓயாது. அவனுடைய மரணம் வரைக்கும் அவன் போராடி கொண்டே இருப்பான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட போராட்டம் உலக பிரகாரமான காரியங்களோடு தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும் என்பதை அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் தீமோத்தேயுக்கு சொல்லுகின்றார். இந்த போராட்டத்தை தான் விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடு என்று அவர் தீமோத்தேயுக்கு அழைப்பு விடுக்கின்றார். நித்திய ஜீவனை பற்றிக்கொள் என்று அங்கு அடுத்ததாக சொல்லுகின்றார். நித்திய ஜீவனை பற்றிக்கொள். இது உலக வாழ்க்கையிலே இந்த நித்திய ஜீவன் என்பது கடவுள் நமக்காக வைத்திருக்கின்ற ஒரு வெற்றி கோப்பை போல அல்லது பரிசு போல. இந்த நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வதற்காகத்தான் நாம் ஓடுகின்றோம், போராடுகின்றோம். இந்த போராட்டத்தை நாம் பெறப்போகின்ற நித்திய ஜீவன் என்ற வெற்றி கோப்பை நமக்கு உற்சாகம் அளிப்பதாக இருக்க வேண்டும். அதை எண்ணத்திலே கொண்டவர்களாக நாம் இந்த போராட்டத்தை நடத்த வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். குமாரனிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் நித்திய ஜீவனை உடையவனாக இருக்கிறான் என்று யோவான் மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனத்திலே நாம் அங்கு பார்க்கின்றோம். இந்த நித்திய ஜீவனை நாம் பெற்றுக்கொள்வதற்கு நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவிடத்திலே விசுவாசமாய் இருந்து இந்த நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வதற்காக உலக காரியங்களோடு நாம் போராட வேண்டும். இந்த நல்ல போராட்டத்தை போராடு என்று அங்கு சொல்கிறதை நாம் பார்க்கிறோம். நல்ல போராட்டமும் நித்திய ஜீவனுக்கான போராட்டமும் பேராசையின் விளைவுகளை எதிர்த்து போராடுதல் என்ற ஒரு நிலையை தான் அங்க பத்தாவது வசனத்திலே அவர் குறிப்பாக சொல்லுகின்றார். நம்முடைய ஆசைகள், இச்சைகள், ஐஸ்வர்யத்தின் மேல் உள்ள நாட்டம், இவைகள் நம்மை விசுவாசத்தை விட்டு விலகி செல் விலகச் செல்கின்ற காரியங்களாக, அந்த காரியங்களுக்கு நாம் எதிர்த்து போராட வேண்டியவர்களாக நாம் இருக்கின்றோம். ஆக நித்திய ஜீவனை பற்றி கொள், அதற்காகவே நீ அழைக்கப்பட்ட அல்டிமேட் கோல் நித்திய ஜீவனை பற்றி கொண்டு அதற்காக நாம் இந்த போராட்டத்தை போராட வேண்டியவர்களாக நாம் இருக்கின்றோம். இந்த அழைப்பு என்பது இரண்டு விதத்திலே இருக்கலாம். ஒன்று ஆவிக்குரிய அழைப்பு. இது கர்த்தருடைய வார்த்தையை பிரசங்கிக்க, ஊழியம் செய்ய இதயபூர்வமான ஒரு உந்துதலின் அடிப்படையில் தீமோத்தேயுவுக்கு அது இருந்ததை நாம் பார்க்கணும். Self determination. அடுத்ததாக நாம் பார்க்க வேண்டும் அவுட்வேர்ட் கால். இது பால் அவரை அழைக்கின்றார், அழைத்து ஊழியத்திலே அவருக்கு பயிற்சியை கொடுக்கின்றார். இந்த உள்ளான ஒரு ஆசை, உள்ளான ஒரு உந்துதல், இது கடவுள் கொடுக்கின்ற உந்துதல். அது வாழ்க்கை முழுவதுமாக ஆண்டவர் பணியை செய்வதற்கு தன்னை ஒப்பளிக்கின்ற உந்துதல் உந்துதலாக இருக்கின்றது. அதற்காகத்தான் நீ அழைக்கப்பட்டாய் என்று அங்கு பவுல் சொல்கிறதை நாம் பார்க்கின்றோம்.
அடுத்ததாக அநேக சாட்சிகளுக்கு முன்பாக நல்ல அறிக்கை பண்ணினவனுமாய் இருக்கிறாய் என்று அங்கு அவர் சொல்லுகின்றார். ஆனால் நாம் பார்க்கின்ற பொழுது அப்படி ஒரு அறிக்கை செய்யப்பட்டதா என்று நாம் பார்த்தோம் என்று சொன்னால், இந்த அப்படி அவர் நேரடியாக சொல்லாவிட்டாலும் ஒன் ரெண்டு தீமோத்தேயு ஒன்று மூன்றிலே நான் இரவும் பகலும் இடைவிடாமல் என் ஜெப ஜெபங்களில் உன்னை நினைத்து உன் கண்ணீரை ஞாபகம் பண்ணி என்று சொல்லுகின்ற பொழுது, பவுலோடு ஊழியத்தின் பாதையிலே அவர் அனுபவித்த சோதனைகள், வேதனைகள், பாடுகள் மத்தியிலே இந்த அறிக்கையை அவர் செய்திருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த குட் கன்ஃபெஷன் ஊழியத்திற்கு தீமோத்தேயு ஒப்படைத்து ஏற்றுக்கொண்ட போது என்று கூட நாம் சொல்லலாம். அப்படிப்பட்ட அறிக்கையை நாம் கடைசி வரை காத்து கொள்ள வேண்டும் என்று தீமோத்தேயுக்கு அவர் சொல்லுகின்றார். நம்முடைய கர்த்தர் வசனம் பதிமூன்று, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பிரசன்னமாகும் வரைக்கும் நீ இந்த கற்பனையை மாசில்லாமலும் குற்றமில்லாமலும் கை கொள்ளும்படிக்கு என்று பதிமூன்றாவது வசனம் நாம் பார்க்கின்றோம். இந்த வசனத்திலே கிறிஸ்துவின் முதலாம் வருகை எப்படி என்று பார்ப்போம் என்று சொன்னால், கலாத்தியர் நான்கு ஐந்திலே சொல்லப்பட்டது போல, காலம் நிறைவேறின போது ஸ்திரீயினிடத்தில் பிறந்தவரும் நியாயப்பிரமாணத்திற்கு கீழானவருமாகிய தம்முடைய குமாரனை தேவன் அனுப்பினார். இது எப்படி நடந்ததோ அதை போல இரண்டாம் வருகையும் நடக்கும். அதுவரை நீ இந்த கற்பனையை மாசில்லாமலும் குற்றமில்லாமலும் கை கொள்ளும்படி தீமோத்தேயுக்கு அவர் அறிவுரை வழங்குகின்றார். இந்த இரண்டாம் தரம் குறித்து பதி பதினைந்தாம் வசனத்திலே அந்த பிரசன்னமாகுதலை தேவன் தம்முடைய காலங்களில் வெளிப்படுத்துவார் என்று அங்கு குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆக இதை ஒரு தீர்க்க தரிசன வசனமாகவும் நாம் பார்க்கலாம். போராட்டம் என்பது தொடர்ச்சியானது, இலக்கை நோக்கிய போராட்டம். இந்த போரில் தொடர்ந்து மாசில்லாமலும் குற்றமில்லாமலும் கை கொள்ள வேண்டிய கட்டளை அல்லது பொறுப்பு ஒவ்வொரு ஊழியருக்கும் தேவ மனுஷனுக்கும் இருக்கிறது என்பதை நாம் இந்த வசனத்தின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். வசனம் பதினான்கிலே எல்லாவற்றையும் உயிரோடு இருக்க செய்கிற தேவனுடைய சன்னிதானத்திலேயும் பொந்தியு பிலாத்தின் முன்னின்று நல்ல அறிக்கையை சாட்சியாக விளங்க பண்ணின கிறிஸ்து இயேசுனுடைய சன்னிதானத்திலேயும் உனக்கு கட்டளை இடுகின்றேன் என்று அங்கு பவுல் தீமோத்தேயுக்கு சொல்லுகின்றார்.
தீமோத்தேயுவின் போராட்டம் மிக கடுமையான போராட்டம். அதற்கான அழைப்பு இறைவன் அழைத்திருக்கிறார் என்பதை அவர் புரிந்து அந்த ஊழிய பாதையிலே செல்லுகின்ற பொழுது எல்லோருக்கும் ஜீவனை கொடுக்கிறவர், தீம தீமோத்தேயுவையும் பாதுகாக்கிறவர், தீமோத்தேயுக்கும் ஜீவனை கொடுக்கிறவர், அவருடைய சன்னிதானத்திலே நீ நின்று இந்த போராட்டங்கள் உண்டு, அதை சந்திக்க இறைவன் உனக்கு பலனளிப்பார் என்ற விசுவாசத்தோடு பணி செய்ய பவுல் அங்கு கட்டளையிடுகின்றார். இதை போல நல்ல அறிக்கையை பொந்தியு பிலாத்தின் முன்னின்று நல்ல அறிக்கையை சாட்சியாக விளங்க பண்ணின கிறிஸ்து இயேசுனுடைய சன்னிதானத்திலேயும் உனக்கு கட்டளையிடுகிறேன் என்று சொன்ன அந்த ரெஃபரன்ஸ் என்னன்னா, யோவான் பதினெட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழிலே முப்பத்தி ஏழாம் வசனத்திலே பிலாத்து அவரை நோக்கி, அப்படியானால் நீ யூதருக்கு ராஜாவோ என்றான். இயேசு பிரதியுத்தரமாக, நீ சொல்லுகிறபடி நான் ராஜாதான், சத்தியத்தை குறித்து சாட்சி கொடுக்க நான் வந்தேன், இதற்காகவே நான் பிறந்தேன், இதற்காக இந்த உலகத்தில் வந்தேன், சத்தியவான் எவனும் என் சத்தம் கேட்கிறான் என்று அங்கு பிலாத்து முன்பாக தன்னுடைய அறிக்கையை அவர் வைக்கின்றார். ஆக இவர்களுக்கு முன்பாக இந்த சன்னிதானத்திலே இந்த கட்டளையை நான் உனக்கு கொடுக்கிறேன் என்று தீமோத்தேயுக்கு அவர் சொல்லுகின்றார். இன்னும் சரியாக சொல்வோம் என்றால், இங்குதான் அவர் தீமோத்தேயுக்கு அந்த பொறுப்பை அவர் ஒப்பளிக்கின்றவராக ஒப்படைக்கின்றவராக நாம் பார்க்கலாம். நற்செய்தி ஊழியத்திற்கும் சபை வழி நடத்துதலுக்கும் முழுமையான பொறுப்பளிப்பு இந்த வசனத்திலே தீமோத்தேயுக்கு அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் அங்கு கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆக நாம் உலக பிரகாரமான காரியங்களுக்கு நாம் விலகி ஓட வேண்டியவர்களாக நாம் இருக்க இந்த வசனம் நமக்கு ஏவுகிறது. இது மேய்ப்பர்களுக்கான போதகர்களுக்கான நிருபம். நல்ல சபை தலைவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றி சொன்னாலும் கூட, நீயோ தேவனுடைய மனுஷனே என்று அங்கு குறிப்பிடப்பட்டுள்ளது. நம்மையும் இணைத்து, விசுவாசிகளாகிய நம்மையும் இணைத்து, தேவனுடைய மனுஷனாக நாம் இருக்கின்ற காரணத்தால் நமக்கும் கொடுக்கப்படுகின்ற அறிவுரையாக, வழிகாட்டுதலாக நாம் இதை பார்க்க வேண்டும். ஊழிய பாதையிலே தடுமாற செய்கின்ற, திசை மாற செய்கின்ற இலக்கை அடைவதற்கு சோதனையாய் அமைகின்ற பண ஆசையை விட்டு விலக வேண்டும் என்று தீமோத்தேயுவுக்கு சொல்லுகின்றார்.
இந்த விசுவாச இது விசுவாசத்தை விட்டு விலக செய்வது மட்டுமல்லாமல் தங்களை உருவ குத்திக் கொள்ளுகிற அளவிற்கு வேதனையை அது தருகிறது, மனமேட்டிமையை தருகிறது, தேவ சத்தத்திற்கு கீழ்ப்படியாமல் போக செய்கிறது, சோதனையிலும் கண்ணியிலும் விழ செய்கிறது. இப்படிப்பட்ட இச்சைகளை விட்டு விலக வேண்டும் என்று அவர் சொல்கின்றார். அவர் நீயோ என்று கூறுவதன் மூலம் முற்று முற்றிலும் மாறுபட்ட வாழ்க்கைக்கு நம்மை அழைக்கிறார். தேவனுடைய மனுஷன் என்றால் நீதியையும் தேவ பக்தியையும் விசுவாசத்தையும் அன்பையும் பொறுமையையும் சாந்த குணத்தையும் அடையும்படி நாடு. இந்த விஷயங்களை முக்கியமாக தேவனுடைய மனுஷன் அடைய வேண்டிய காரியங்களை நாம் அறியும்படியாக அடைய வேண்டும், அறிய வேண்டும் என்று நாம் இந்த இடத்திலே நாம் பார்த்தோம். இதற்கான போராட்டத்தை போராடுகின்ற பொழுது கடவுள் நமக்கு துணை நிற்கின்றார். நித்திய ஜீவன் என்பது ஒரு வீரனுக்கு கிடைக்கின்ற ஒரு வெற்றி கோப்பையை போல அது நமக்கு ஒரு உந்து சக்தியாக நமக்கு செயல்படுகிறது ஊழியர்களுக்கு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அழைப்பு கடவுளால் அழைக்கப்பட்ட அழைப்பு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இயேசு கிறிஸ்துவின் வருகை மட்டும் நாம் குற்றம் இல்லாமலும் மாசு இல்லாமலும் இதை காத்துக்கொள்ள வேண்டும் என்று அங்கு பவுல் சொல்லுகிறதை நாம் பார்க்கின்றோம். நம்முடைய வாழ்க்கையை பொறுத்த பொறுத்தவரை நாம் இந்த பகுதியின் மூலமாக நமக்கு முதலாவது இருப்பது என்ன? பணமா, பொருளா, செல்வமா, ஐஸ்வர்யமா, அல்லது தேவனுக்கு முதலிடம் கொடுக்கிறோமா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நீயோ என்று விழிப்பது நாம் மாறுபட்டவர்களாக, நிலையில்லாத பொருளில் நம்பிக்கை வைக்காதவர்களாக, உலகத்தாராக இல்லாமல் இருக்க நம்மை அழைக்கின்றது. தேவனுடைய மனுஷனே என்பது இது நம்மையும் சேர்த்த ஒரு அழைப்பாக நாம் பார்க்க வேண்டும். நாம் தேவனுடைய மனுஷன் என்றால் நீதியையும் தேவ பக்தியையும் விசுவாசத்தையும் அன்பையும் பொறுமையையும் சாந்த குணத்தையும் அறிய வேண்டியபடி நாம் அறிந்திருக்கிறோமா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அவைகள் நமக்கு அடையாளமாக இருக்கிறதா என்பதை நாம் பார்க்க வேண்டும். இதற்கான போராட்டத்தில் நாம் நல்ல போராட்டம், விசுவாசத்தின் நல்ல போராட்டம் போராடுகிறவர்களாக நாம் இருக்கிறோமா? நித்திய ஜீவன் இதை பற்றி கொண்டிருக்கிறோமா? இதுதான் நம் அழைப்பு என்பதை உணர்ந்திருக்கிறோமா என்பதை இந்த பகுதி நமக்கு கேள்வியாக வைக்கின்றது. இதை நம் போராட்டங்களில், சோதனைகளின் மத்தியில் அறிக்கை செய்கிறோமா?
இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகை வரைக்கும் நாம் குற்றம் இல்லாமலும் மாசு இல்லாமலும் இவற்றை கடைபிடிக்க தீர்மானித்திருக்கிறோமா என்ற சிந்தனையை இந்த பகுதி நம்முடைய உள்ளத்திலே வைக்கின்றது. நாம் தேவனுடைய மனுஷன். ஊழிய பாதையிலே விலக்க வேண்டியவற்றை விலக்கி அடைய வேண்டியவற்றை அடைய எல்லாம் வல்ல இறைவன் நமக்கு துணை செய்வாராக. ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பு நிறைந்த பரம தந்தையே, நீர் கொடுத்த நல்ல நேரத்திற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உம்மை பற்றி நாங்கள் அறிவதற்கு இந்த நேரத்தை நீர் கொடுத்தீர். உலக பிரகாரமான வாழ்க்கையை வாழாமல், பண ஆசையின் மீது எங்களுடைய நம்பிக்கையை வைக்காமல், ஐஸ்வர்யத்தின் மீது எங்களுடைய நம்பிக்கையை வைக்காமல், நிலையில்லாத பொருளின் மீது எங்களுடைய நம்பிக்கையை வைக்காமல் நாங்கள் எங்களை பாதுகாத்துக் கொள்ள நீர் கிருபை தாரும். இந்த இச்சையானது விசுவாசத்தை விட்டு விலகி செல்ல எங்களை வைக்கிறது என்பதை உணர்ந்து பலவித வேதனைகளை எங்களுடைய இந்த முயற்சி எங்களுக்கு தருகிறது என்பதை உணர்ந்து இவற்றை விட்டு விலகி நீதியையும் விசுவாசத்தையும் சாந்த குணத்தையும் அன்பையும் பொறுமையையும் தேவ பக்தியையும் அடையும்படியாக இவற்றை எங்களுடைய அடையாளங்களாக நாங்கள் மாற்றிக்கொள்ள, எங்களுடைய அடையாளங்களாக நீயோ தேவனுடைய மனுஷனே என்று சொன்ன அந்த வசனத்தின்படியாக எங்களை அப்படிப்பட்ட அடையாளங்களோடு உலகத்திற்கு காட்ட நீர் எங்களுக்கு கிருபை பாராட்ட வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கின்றோம். இந்த உலகத்தோடு செய்கின்ற போராட்டத்திலே நீர் எங்களுக்கு துணை நிற்க வேண்டுமாய் உங்களுக்கு நாங்கள் வேண்டுதல் செய்கின்றோம். இந்த அறிக்கையை சுவாமி நாங்கள் இறுதி வரை காப்பாற்றிக் கொள்ள நீர் எங்களுக்கு கிருபை தாரும். இந்த நேரத்தை முற்றிலுமாக உம்முடைய சமூகத்திலே தாழ்த்தி ஒப்படைக்கின்றோம். தொடர்ந்து காத்துக்கொள்ளும், வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென்.